காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா?
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் சொல்லாமலே
ஒரு காட்சி தோன்றுமா? பெண்ணை தொடாதது
ஒரு பெருமையாகுமா?
முத்தம் சிந்தாமலே அது முழுமையாகுமா? முழுமையாகுமா?
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா?
கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா? காதல் வேறு பெண்ணே, காமம் வேறு பெண்ணே, தேகம் வேறு காமம், தெய்வம் வேறு காதல். காதல் என்ற சொல்லில் காமம் கொஞ்சம் உண்டு, இடையில் சின்ன கோடு அடாதுதான்
ரொம்ப பாடு
போடு போடு
தாங்க மாட்டேன்,
தாங்க சொல்லி
உன்னை நான் தீண்ட மாட்டேன்.
உன்னோட கட்டில் சம்மதம் வாங்கும் வரையில் காம பண்டிகை கொண்டாட மாட்டேன்.
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா?
கண்கள் இல்லாமல் ஒரு காட்சி தோன்றுமா? கதிர்கள் முற்றி போனால் களத்தில் சேர வேண்டும்.
காதல் முற்றி போனால் அது எங்கே சேர வேண்டும்?
மலர்கள் கொஞ்சம் சாய்ந்தால் இலைகள் தாங்க வேண்டும். மங்கை கொஞ்சம் சாய்ந்தால் என் மார்பில் தாங்க வேண்டும். ஒன்றில் ஒன்றாக சேர வேண்டும். உன்னில் என்னை தேட வேண்டும். எப்போதும் இடைவிடாமலும் நகப்படாமலும் கட்டில் பூவை நீ கையாள வேண்டும்.
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா?
கண்கள் இல்லாமல் ஒரு காட்சி தோன்றுமா?
பெண்ணை தொடாதது ஒரு பெருமையாகுமா?
முத்தம் சிந்தாமலே அது முழுமையாகுமா?
முழுமையாகுமா?
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா?
காதல் கண்கள் இல்லாமல் ஒரு காட்சி தோன்றுமா? ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒவ்வொரு நூல்கள், ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒவ்வொரு நூல்கள். எதற்கு வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நூல்கள் தோன்றுகிறது. இப்ப நீதி இலக்கியம் தோன்றுகிறது அப்படின்னா நீதி தவறும் பொழுது அந்த நீதி இலக்கியங்கள் தோன்றி இருக்கிறது அப்படி என்று வரலாறு சொல்கிறது. இப்ப திருக்குறள், நாலடியார், இனியவை நாற்பது, இன்னா நாற்பது, களவழி நாற்பது, கார் நாற்பது, இதெல்லாம் வந்து எதற்கு தோன்றியது அப்படின்னா அன்றைக்கு மக்களாகப்பட்டவர்கள் நீதி தவறி மது மாது என்று திரிந்தார்கள். அதனாலதான் புலால் உண்ணாமை, அதே மாதிரி பரத்தையிற் சேராமை, இப்படியெல்லாம் நீதிகளை சொல்வதற்காக அந்த நீதி இலக்கியங்கள் தோன்றியது. அதை போலவே ஹரிச்சந்திர புராணம், திரேதாயுகத்தில் ஹரிச்சந்திர புராணம் சத்தியத்தை வலியுறுத்துகிறது. மனிதர்களுக்கு பொய் கூறாதீர்கள், இறுதி வரை பொய் கூறாமல் இருந்தால் இறைவனை வழியே சென்று உங்களுக்கு உதவி செய்வார் என்பதை கூறுகிறது. திரேதாயுகத்தில் ராமாயணம், ராமாயணத்தில் ஒரு பெண்ணுடைய சம்மதம் இல்லாமல் தந்தையாக இருந்தாலும் சரி, அவனுக்கு வேறு வேற்று எவராக இருந்தாலும் சரி, அழைத்து சென்றால் அவர்களுக்கு அழிவு வரும் சம்மதம் இல்லாமல் என்கின்ற உண்மையை சொல்கிறது. அதே போல துவாபர யுகத்தில் மகாபாரதம், பங்காளி சொத்தை அபகரிச்சுக்கிற கூடாது, பங்காளி சொத்தை பங்கை சரியாக கொடுத்து விட வேண்டும், அவ்வாறு கொடுக்கவில்லை என்றால் அழிவு வரும் என்கின்ற உண்மையை சொல்கிறது. கலியுகத்திற்கு கந்தபுராணம். கலியுகத்திற்கு கந்தபுராணம் என்று எதற்கு சொல்லப்படுகிறது அப்படின்னா, இந்த கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே உண்மைதான், அதாவது நன்றி கெட்டவர்களாக இருக்கிறார்கள். என்னன்றி கொன்றார்க்கு உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகர்க்குன்றார். மற்றவங்கெல்லாம் நன்றி கெட்டவர்களாக இருந்தாலும் கடவுள் மன்னிச்சிருவார். ஆனால் அந்த கடைசியில் திருவள்ளுவர் ஒரு மகருக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னார். அதாவது பெற்ற பிள்ளைகள் பெற்ற பிள்ளைகள் தந்தை தாயார்கள் செய்த தங் தந்தையும் தாயும் செய்த அந்த நன்றி கடனை மறந்துவிட்டு அவர்களை பாதுகாக்காமல் விடுகிறார்கள் அல்லவா, அந்த நன்றி அந்த நன்றி கெட்ட தனத்தை மட்டும் இறைவனாகப்பட்டவர் மன்னிக்கவே மாட்டார். அவர்களுக்கு மன்னிப்பு என்பது இந்த உலகத்தில் கிடையாது என்பதை சொல்கிறது. அப்படிப்பட்ட ஒரு உண்மையை சொல்வதுதான் கந்த புராணம். அதாவது சிவபெருமான் வந்து சூரபத்மா, தாராசுரன், சிங்கமுகன் என்கின்ற மூவருக்கும் பல்வேறு வரங்களை கொடுத்தார். இருந்தாலும் அவர்கள் என்ன செஞ்சாங்க? நன்றி கெட்டத்தனமாக தேவர்களை எல்லாம் துன்புறுத்தினார்கள். மனிதர்களை அனைவரையும் இரேழு பதினாலு பதினாலு உலகங்களில் அனைத்து உயிர்களையும் துன்புறுத்தினார்கள். இறுதியாக இந்திரனுடைய மனைவி இந்திராணி அபகரிக்க நினைத்தான் சூரபத். அப்பொழுதுதான் என்ன செஞ்சாங்க, இவனை அழித்தே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்திற்கு வந்தார்கள். எப்படி என்ன நோக்கம் இருந்தாலும் அங்கே மிக முக்கியமானது என்ன, இந்த தீய குணத்திற்கு என்ன காரணம், இந்த நன்றி கெட்ட குணத்திற்கு என்ன காரணம் அப்படின்னா, ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லக்கூடிய மூன்று குணங்கள் மனிதனிடம் இருக்கிறது. இந்த மூன்று குணங்களையும் நீக்கினால் என்ன என்னது இந்த பேசிக்கிட்டே இருக்காது ரெண்டு பேரும், டிஸ்டர்பன்ஸ் ஆகுது எனக்கு.
சரி சரி,
இந்த மூன்று குணங்களையும் நீக்கிவிட்டால் மனிதனாகப்பட்டவன் இறைவனை சென்றடையலாம் அப்படின்னு சொல்ற உண்மையை வந்து இந்த கந்தபுராணம் ஆகப்பட்டது சொல்லுது. அப்படிப்பட்ட கந்தனை நான் காதலிக்கிறேன் அப்படிங்கும் பொழுது காதலிங்க காதலிங்க என்ன பார்த்து தாளாட்டு குயிலே
காதலிங்கோ அதோட அதோட முடிவு.
குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய்? மனதுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா?
குயிலே கவி குயிலே,
யார் வரவை தேடுகிறாய்? மனதுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா?
குயிலே கவி குயிலே,
யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? குயிலே கவி குயிலே,
இளமை சதிராடும் தோட்டம் காயம் கனியானதே.
இளமை சதிராடும் தோட்டம் காயம் கனியாகுதே.
இனிமை சுகம் காணும் உள்ளம் தனிமை உறவாடுதே. ஜாடை சொன்னது என் கண்களே, வாடை கொண்டது என் நெஞ்சமே. குயிலே அவரை வர சொல்லடி, இது மோகனம் பாடிடும் பெண்மை என சொல்லடி.
குயிலே கவி குயிலே,
யார் வரவை தேடுகிறாய்? மனதுக்குள்
ஆசை கொண்ட மன்னன் வந்தானா?
குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? குயிலே கவி குயிலே பருவ செழிப்பினிலே அடியின் அணிந்தவளோ சிரிக்கும் சிரிப்பென்னவோ, நினைக்கும் நினைப்பென்னவோ. மெல்ல மெல்ல கண்கள் ரெண்டும் துள்ள துள்ள அள்ளி கொள்ள என்னை மெல்ல இதுதானே வேதம். அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா, இது பூவனம் காட்டிடும் உன்னை என சொல்லடி.
குயிலே கவி குயிலே
யார் வரவை தேடுகிறாய்
மனதுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா?
குயிலே கவி குயிலே, யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல
கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா?
குயிலே கவி குயிலே. நன்றி நன்றி. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பார்கள். அதன் அடிப்படையில் என் அண்ணன் வந்து தந்தையார் அழைப்பதாக அழைத்துக் கொண்டே இருக்கிறார். ஆனால் சென்று மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் என்று ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கண்ணையும் பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா, அதுதான் நன்றியின் சாட்சியம்மா. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் என்று ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேற யாரம்மா? பறவைகளே பதில் சொல்லுங்கள், மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்கு மனது மட்டும் தூது செல்லுங்கள். நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சி ஒன்று மனச்சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா. ஆண்டவன் அறிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவன் அன்றி நமக்கு வேறு ஆறுதல் இல்லை. ஆண்டவன் அறிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவன் அன்றி நமக்கு வேறு ஆறுதல் இல்லை. மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே. தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வானம் மண்ணில் விழுவதில்லையே. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனச்சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா, அதுதான் உண்மையின் காட்சியம். உம் உம்.